பாபநாசத்தில் உ.வே.சா.வின் தமிழ் பற்று கருத்தரங்கம். பாவை தமிழ் மன்றம் சார்பில் தமிழ் தாத்தா உ.வே.சா.வின் தமிழ் பற்று கருத்தரங்கம் பாபநாசம் புனித செபஸ்தியார் நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாவை தமிழ் மன்ற செயலாளர் கோடையடி குருசாமி தலைமை வகித்தார். இணைய செயலாளர் சிவகுமார் வரவேற்று பேசினார். விழாவில் சிங்கப்பூர் முன்னாள் தமிழாசிரியர் திருநாவுக்கரசு, பாபநாசம் புனித செபஸ்தியார் ஆலயத்தின் பங்கு தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ், பாபநாசம் பெரிய பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது இலியாஸ், கும்பகோணம் அன்னை பொறியியல் கல்லூரி தாளாளர் ஹுமாயூன் கபீர், கும்பகோணம் மகாமகம் லயன்ஸ் சங்க தலைவர் கோபால்சாமி, உம்பளம்பாடி திருக்குறள் விளக்க பேரவை செயலாளர் விஜயகுமார், பாபநாசம் லயன்ஸ் சங்க நிறுவனர் தில்லை நாயகி சம்பந்தம், செயற்குழு உறுப்பினர் திலகவதி கணேசன், பள்ளி தலைமை ஆசிரியர் பால்ராஜ், ரோட்டரி சங்க உதவி ஆளுநர் வெங்கடேசன், தமிழ் மன்ற செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், ஆசிரியர் பாஸ்கரர், பேராசிரியர் அறிவழகன், பாவை பைந்தமிழ் பேரவை செயலாளர் கமல்ஹாசன், சுய உதவிக்குழு தலைவர் புஷ்பா தேசிங்கு, நடன ஆசிரியை சுபாசினி, பேரூராட்சி கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், தொழிலதிபர் சோழன், பாபநாசம் உலக திருக்குறள் தலைவர் ஜெய மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு உ.வே.சா.வின் தமிழ் பற்று, மத நல்லிணக்கம், தேசிய பற்று ஆகியவை குறித்து விளக்கி பேசினார்கள். விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக பாபநாசம் மேல வீதியில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து முக்கிய வீதிகள் வழியாக சிலம்பாட்டம் மற்றும் தேச தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள் வேடமிட்டு தமிழறிஞர்கள் உருவம் பதித்த படங்களுடன் பள்ளி மாணவ மாணவர்கள் ஊர்வலமாக வந்து முடிவில் பாவை தமிழ்மன்ற துணைச் செயலாளர் அசரப் அலி நன்றி கூறினார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.